அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வளமுடன். வீனஸ் வாஸ்து, திருநெல்வேலி மாவட்டம் அம்பாசமுத்திரத்திலிருந்து மீண்டும் உங்கள் வீனஸ் எம் இசக்கி வேலு. ஓம் சரவண பவ. எல்லா புகழும் இயற்கைக்கு. நம்ம வந்து தொடர்ச்சியாக இந்த தெற்கு பார்த்த மனையில் வந்து எங்கே எங்கெல்லாம் வாசல் வந்து அவசியமாக வைக்கணும் அப்படிங்கிறத வந்து நான் தொடர்ச்சியாக கொடுத்துருந்தேன். ஏன் சார் ஒரே வாசலை பற்றியே போடுறீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நான் இந்த வாசல் பற்றி, தலைவாசல் பற்றி பேசிய பிறகு நிறைய வீடியோ நான் வந்து பார்க்குறேன். தலைவாசல் எப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், நிறைய பேர் பேசக்கூடிய ஒரு சூழ்நிலையை வந்து நான் பார்க்குறேன். கொஞ்சம் சந்தோஷம்தான், பரவாயில்ல. அதனால் நான் கொடுக்கக்கூடிய பதிவுகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப ஒரு வித்தியாசமாக இருக்கும். நாம் சில பதிவுகளுக்கு பிறகு நிறைய பேர் பேசக்கூடிய அந்த முக்கியமான விஷயத்தை நான் பார்க்குறேன். அந்த வகையில் இன்று பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, வடக்கு பார்த்த மனையில் மேற்கு பார்த்து வாசல் அமைக்கலாமா? ஏன்னா தெற்கு பார்த்து வாசல் அமைக்கக்கூடாது நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லிட்டேன். கிழக்கு பார்த்து அது ஏற்கனவே உச்சம்தான். அதாவது வடக்கு பார்த்த வீட்டில் கிழக்கு பார்த்து நீங்கள் அமைச்சிக்கலாம், அது வந்து உச்ச வாசல் தான், அது உச்சத்தில் ஒன்றும் தவறு இல்லை, அமைச்சிக்கலாம். வடக்கு பார்த்த வீட்டில் மேற்கு பார்த்து மட்டும் வாசல் அமைக்கலாமா அப்படிங்கிறத தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். எல்லாருமே வந்து சார் நீங்கள் வாசல் வந்து கிழக்கு பார்த்து அமைக்கலாம்னு சொல்கிறீங்க தெற்கு பார்த்த வீட்டில் அப்படின்னு சொல்லியிருக்கீங்களே சார், அப்போ அந்த தென்கிழக்கு கிழக்குல வாசல் அமைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வாசல் உச்சத்தில் தான் நான் சொல்லியிருக்கேன். இப்போ ஒரு தெற்கு பார்த்த வீடு நீங்கள் வடக்கில் வாசல் அமைக்க போறீங்கன்னா, கிழக்கு பார்த்து அமைக்க போறீங்கன்னா வடகிழக்கு கிழக்குல தான் வாசல் அமைக்கணும். நீங்கள் தென்கிழக்கு கிழக்குல தான் அமைக்க, அதுக்கு தான் உச்சத்தில் அப்படிங்கிற ஒரு வேடை வந்து நான் அதில் சேர்த்துருக்கேன். ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக மக்கள் வந்து வாட்ச் பண்ணுறாங்க. ஒரு ஏபிசிடி அளவுக்கு நீங்கள் யோசிக்கிறீங்க, கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் நாலேஜை க்ரியேட் பண்ணுங்கள். நம்பர் ஒன். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு வடக்கு பார்த்த வீடு இருக்குது. உதாரணத்துக்கு ஒரு வீடு வந்து வடக்கு பார்த்து இருக்குது, ரோடு வந்து உங்களுக்கு மேற்கு பார்த்த அமைப்பு. இப்போ வந்து வீட்டோடைய வாசலை வந்து நம்ம வடக்கு பார்த்தா அமைக்கணுமா இல்லை மேற்கு பார்த்தே அமைச்சிக்கலாமா சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சில பேர் வந்து அமைக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வீனஸ் வாஸ்து நம்ம எப்போதுமே ஒரு வித்தியாசமான ஒரு அணுகுமுறை தானே. இப்போ வடக்கு பார்த்து உங்கள் வீடு இருக்குதுன்னு வைங்க, நீங்கள் வந்து வாசல் வடகிழக்கு வடக்கு பார்த்து அமைத்து கொள்ளலாம், தவறு இல்லை. வடக்கில் அதிக இடம் இருக்கும் பட்சத்தில்.
அதிக இடம்னா என்னென்னா ரொம்ப அதிகமாகலாம் வேண்டாம், ஒரு நார்மல் ஸ்பேஸ், அதாவது வடக்கு வந்து ஒரு இடம் வச்சுக்கோங்க. அப்போ அந்த இடத்துல நீங்கள் வீடினுடைய வாசல் வந்து வடக்கு பார்த்து அமைத்து கொள்ளலாம். சரி சார், காம்பவுண்டுடைய வாசல் எங்கே அமைக்கலாம்? இப்போது இப்போ மேற்கில் தான் ரோடுன்னு வைங்க, நீங்கள் என்ன பண்ண முடியும்? இப்போ ஒரு ஒரு நீங்கள் என்ட்ரன்ஸ் ஆகக்கூடிய அந்த காம்பவுண்டு வாசல் வந்து நீங்கள் உச்சத்தில் வடமேற்கு மேற்கு பக்கத்தில் அமைச்சுக்கோங்க, அது தவறு கிடையாது. மேற்கு பார்த்த ரோடு சார், மேற்கு பார்த்தா வாசல் அமைக்கணும் எனக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு பிளான் வந்து இப்போ நான் பார்க்கும்போது தான் அந்த சஜஷனை கேட்டேன். ஏம்மா மேற்கு பார்த்து கொடுத்துருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது தான் அவங்க சொன்ன விஷயம் வந்து, சார் எங்களுக்கு ரோடு வந்து மேற்கு பக்கம் தான் இருக்குது, அதனால் நாங்கள் வந்து மேற்கு பகுதியில் வாசல் அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நான் வந்து கொஞ்சம் அதை மாற்றி ஆல்ட்ரேஷன் பண்ணி நான் அதை வந்து கொடுத்துருக்கேன் அவங்களுக்கு. இது வந்து ஒரு பெரிய மாற்றம் கிடைக்குமா அப்படின்னா பண்ணி பாருங்க, மாற்றம் நிச்சயமாக கிடைக்கும். அப்போ வடக்கு பார்த்த வீட்டில் மேற்கு பார்த்த வாசல் அப்படிங்கிறது காம்பவுண்டுக்கு நீங்கள் வச்சுக்கோங்க. வீட்டினுடைய வாசல், தலைவாசல் அப்படிங்கிறது மேற்கு பார்த்து வேண்டாம். சில பேர் வந்து ஒரு நான்கு அடி தான் இருக்கும், இடம் இல்லாத பட்சத்தில் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ வடக்கில் இடம் இல்லைன்னா என்ன பண்ண முடியும்? அதுக்காக வடக்கு மூடிய வீட்டில் நான் வந்து வடக்கு பார்த்த வாசல் அமைக்கணும்னா எப்படி அமைக்கும்? அது சாத்தியம் கிடையாது. அப்போ வடக்கில் இடம் இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இதை பண்ணிக்கோங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. மிகப்பெரிய ஒரு மாற்றம் கிடைக்கும். சின்ன விஷயம் உங்களுக்கு பெரிய மாற்றம் வேணும் அப்படின்னா இதை பண்ணுங்க. மேற்கே அடைக்க சொல்கிறாரு, மேற்கு வந்து அப்போ தவறானதா அப்படின்னா இல்லை. நமக்கு எது, அதாவது ப்ரிஃபரன்ஸ், ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் எதுவோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து இந்த திசை திரும்பிய வீடுகள், திசை மாறிய வீடுகள் இதெல்லாம் பற்றி கேட்குறீங்க. நான் நிறைய வீடியோக்களில் சொல்லியிருக்கேன், என்னுடைய வீடியோ போய் பாருங்கள். நைன்டி டிகிரினா என்ன, மூளை மட்டம்னா என்ன, மூளை மட்டத்தின் அவசியம் என்ன, எல்லாமே வீடியோ பதிவில் இருக்கும். இன்னொரு திருப்பு வேணால் நான் இன்னொரு டைம் ஒரு முடிஞ்ச அளவில் அந்த திசை திரும்பிய வீடுகளை பற்றி ஒரு சில பேர் கேட்டிருக்கீங்க, அந்த வீடியோ பதிவை நான் நிச்சயமாக கொடுக்குறேன். இன்று இந்த அரிய தகவலை உங்களுக்கு வழங்க எனக்கு வாய்ப்பளித்த எல்லாம் வல்ல இயற்கைக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல இயற்கை வாஸ்து தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.